வணக்கம். இன்றைக்கு நான் Rislapper செய்ய போகிறேன். Rislapperன்றது ஒரு சின்ன சின்ன பேன் கேக். அதை என்னத்தில் செய்கிறேன்னா, இது வந்து ரைஸ் பொரேஜ். முந்தைய வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அது மிஞ்சிட்டுது. அப்போ மிஞ்சினபடியாக அதை இன்றைக்கு பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி செய்ய போகிறோம். அப்போ அதுக்கு 2 முட்டை, 4 மேசக்கரண்டி மா, 3 மேசக்கரண்டி சீனி, உப்பு, தாராளமாக ஏலக்காய் பவுடர் எல்லாத்தையும் கலந்துட்டு சின்ன சின்ன பேன்கேக் மாதிரி சுடுவோம். 2 முட்டை அடிப்போம். நல்லா அடிக்க தேவையில்லை, சும்மா கலந்தா சரி. சீனி போடுவோம். அரை டீஸ்பூன் சால்ட் போடுவோம். 3-4 கரண்டி இந்த ரைஸ் பொரேஜை போடுவோம். இப்படி வடிவாக கலந்து விடுவோம். இப்படி கலந்தாச்சு பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவை போடுவோம், முழுக்க பாவிக்க வேணும் இல்லை. ஒட்டி பிடிக்கிறதுக்காக வேண்டி தான் இந்த மாவை பாவிக்கிறது. இதுக்கெல்லாம் ரெசிபி பார்த்து செய்ய வேணும் இல்லை, சும்மா இருக்கிற அளவுக்கு போட வேணும். கொஞ்சம் முட்டை வந்து கூடவா இருக்க வேணும். பாருங்க, கொஞ்சமாக மிச்சம் இருக்குது. இப்போ நிறையவா ஏலக்காய் பவுடர், ஏன்னா முட்டை நிறையன்றபடியாக மணக்காமல் இருக்கிறதுக்காண்டி தான் நிறைய ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் போட்டிருக்கிறேன். இப்போ எல்லாம் போட்டு வடிவாக கலந்தாச்சு. இங்கே பாருங்க, இந்த இப்படி இருக்குது. என்ன பேன் கேக்கை விட திக்காக இருக்கும். ஏன்னா அந்த ரைஸ் பொரேஜ் இருக்கிறபடியாக இந்த உங்களுக்கு தெரியுது பாருங்க ரைஸ். இந்த Rislapper இல்லை ரைஸ் பேன் கேக் சும்மாவே சாப்பிடலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஜாம், பட்டர், சீனி என்ன உங்களுக்கு விருப்பமானதோட சாப்பிடலாம். நோவேல ப்ரௌன் சீஸும் போட்டு சாப்பிடுவேன். கொஞ்சம் பட்டரை போட்டுட்டு இப்படி ஐஸ்கிரீம் ஸ்கூப்பரால் போட்டால் ஒரு அளவாக வரும். ஓம் வரன். இப்படி திருப்பி போடுவோம்.
இப்படித்தான் சின்ன, இந்த பாருங்க, கைக்குள்ளே நிற்கிது. இது வந்து நாங்கள் அங்கே வாழைப்பழம் மிஞ்சினா வாய்ப்பன் செய்கிற மாதிரி தான். ரைஸ் பொரேஜ் மிஞ்சினா அடுத்த நாளுக்கு இப்படி பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி இல்லாட்டி வித் டீ செய்கிறது.